இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பிரபலமான இந்த பாட்டை நீங்க அடிக்கடி கேட்டிருப்பீங்க. பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, வசந்த காலம் தேடி வந்திடு, ஓ மதன ராகம் பாட வந்திடு, ஓ பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே. பவள மல்லிதான் பிற்காலத்துல பாரிஜாதமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பூவையும் பெண்கள் தலையில சூடுவாங்க, ஆனா பவள மல்லிய மட்டும் சூட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பவள மல்லியினுடைய வேரில் ஆஞ்சநேயர் வாசம் செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கும் பொழுது ஒரு ஆசிரியர் தம்பதிகளினுடைய வீட்டிற்கு செல்ல நேர்ந்தது. அந்த ஆசிரியர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். அவங்க வீட்டுல அந்த முகப்பு கதவு இருக்கு பாத்தீங்களா, நிலக்கதவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலை கதவை திருவள்ளுவரினுடைய படத்தை அதுல வடிச்சு முப்பால் தந்த வள்ளுவனை போற்றுவோம் என்று அழகாக தமிழையும் திருவள்ளுவரையும் உயர்த்தி பிடிக்கின்றார். வன தேவதையினுடைய ஓவியத்தை முன்னாடி சுவற்றுல ஒட்டியிருந்தாங்க. அது ரொம்ப பார்க்கவே ரொம்பவும் அழகா இருந்தது. அதே மாதிரி வீட்டு முன்னால வாசல்ல பவள மல்லி செடி வச்சிருந்தாங்க. பவள மல்லி செடி எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது ஆசிரியர் வீரப்பன் அவர்கள் சொன்னாங்க, நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், இந்த பவள மல்லி செடியானது நமக்கு நேர்மறையான சிந்தனைகளை தூண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நாங்க இந்த செடியை வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பவள மல்லி பூக்கள் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அந்த இதழ்கள் வெண்மையாயிருக்கும். அதனுடைய காம்பு இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். இந்த பவளமல்லிக்கு ஒரு கதை சொல்றாங்க. பவளமல்லி என்ற ஒரு அரசகுமாரி இருந்தாலாம். அவ சூரியன் மேல மிகுந்த காதல் உற்றாளாம். சூரியனுக்காக தன்னுடைய வாழ்வில் எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னாலாம். ஆனால் அந்த பவளமல்லியினுடைய காதலை சூரியன் நிராகரித்து விட்டார். இதனால வெறுப்படைந்த பவளமல்லி, இனிமேல் உன்னுடைய திசை இருக்கும் பக்கமே நான் வரமாட்டேன், உன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு பவளமல்லி எப்பொழுதுமே பாருங்க இரவுலதான் பூக்கும், சூரியன் உதிப்பதற்கு முன்னரே பூத்து உதிர்ந்து விடும். இந்த பவள மல்லிப்பூ ருக்மணிக்கு மிகவும் பிடிக்கும் என்பதால் கிருஷ்ணர் அந்த பவளமல்லி செடியை ருக்மணி வீட்டில் வைத்தாராம். பூக்கின்ற பூவெல்லாம் பாமா வீட்டில் உதிர்ந்ததாம். இதனால் ருக்மணி மிகவும் வருத்தம் அடைந்தாளாம். இந்த பவளமல்லி செடியை வருத்த மரம் என்றும் கூறுவார்கள். ஒருமுறை மதுரா நகரில் பிருந்தாவனத்தில் ராதை உதிர்ந்த பவளமல்லியை பொறுக்கி கோர்த்து மாலையாக தொடுத்த பொழுது அதை கிருஷ்ணர் வந்து முகர்ந்து மாலையாக சூடிக்கொண்டாராம். தேவலோகத்தில் இருந்து இந்த பாரிஜாதத்தை மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்தவர் இந்திரன் என்றும் கூறுகிறார்கள். தரையில் விழுந்த பவளமல்லியை எடுத்து ராதை கோர்க்க அதை கிருஷ்ணர் சூடியதால் அன்றிலிருந்து தரை தொட்ட பவளமல்லி இறை சூடும் மலராயிற்று. கீழே விழுந்த பூவை இறைவனுக்கு சூட்ட மாட்டார்கள்.
ஆனால் இந்த பவளமல்லிக்கு அது விதிவிலக்கு. திரௌபதி இந்த பாரிஜாத மலரை ஆசைப்பட்டதால் பீமன் தேவலோகத்திலிருந்து இந்த மரத்தை பூலோகத்திற்கு கொண்டு வந்து நட்டு வைத்தான் என்று புராண கதைகள் கூறுகின்றன. பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படி நேர்மறை அதிர்வுகளை மட்டுமல்ல, அநேக மருத்துவ குணம் நிறைந்தது இந்த பாரிஜாதம் பவளமல்லி. இதனுடைய இதழ்கள் வெண்மையாக இருக்கும், ஐந்து இதழ்கள் இருக்கும், ஐந்தெழுத்து மந்திரத்தை நினைவுபடுத்தும் விதமாக இருக்கும் என்பார்கள். இந்த பூ பூக்கும் பொழுது தீய சக்திகள் அண்டாது என்கிறார்கள். எனவே உங்கள் வீட்டின் முன்புறத்தில் இந்த பவள மல்லியை பாரிஜாதத்தை வைத்து பராமரித்து நேர்மறை எண்ணங்களை வீட்டில் எங்கும் பரவச் செய்யுங்கள். பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே அப்படின்னு பாடுறது போய் பாரிஜாத பூவே எங்கள் வீட்டு தோட்டத்தேனே அப்படின்னு பாடலாம்ல. நன்றி, வணக்கம்.